மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்துல பாருங்க. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளை அநீதி இவைகளால் நிறைந்திருக்கிறது. குருடனான பரிசேயனே. ஏன் அவரை குருடன் என்று சொல்லுகிறார்? சோ சபை என்பது என்ன தெரியுங்களா? வெளிப்புறமான பகட்டு வாழ்க்கையை அல்ல, உட்புறமான மனிதனுடைய உள்ளத்தை பற்றினதாக இருக்கிறது. உள்ளான மனிதனை பாருங்கள் என்று சொல்லுகிறார். நம்மளுடைய போதனை எதற்கான போதனையா இருக்கணும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் நிறைய சபையில என்ன பிரதர் அவங்க பணம் செழிப்பு இதையே போதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் எதை போதிச்சுட்டு இருக்கிறீங்க? இதையே போதிக்கிறீங்க. கோபத்தை குறிச்சு, எரிச்சல், கிறிஸ்தவ நடைமுறை வாழ்க்கை இதையே போதிக்கிறீங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிப்புறம் அல்ல, எது? உள்புறம். ஒரு பிணத்திற்கும் உயிரோடு இருக்கிற நபருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால் ஒரே வித்தியாசம் தான், உள்ளுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணு இல்லை, மற்றதெல்லாம் என்ன பண்ணுது? அப்படியே இருக்கு. பிணத்துக்கும் உயிரோட இருக்கிற மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? உள்ளுக்குள்ள ஒண்ணு உயிரோட இருக்கு, அது என்ன இல்ல இல்ல. வெளியில பாருங்க, எல்லாம் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கு. கண்ணு இருக்குமா பிணத்துக்கு? இருக்கு. காது இருக்கு, வாய் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுல நகையை போடலாம், அலங்கரிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது பாக்குறதுக்கு அழகா வைக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனா உள்ளான ஒண்ணு என்ன இருக்கு? மிஸ்ஸிங். எப்பொழுதுமே உள்ளான மனிதன் தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய அளவுகோல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உள்ளான மனிதனையே பாருங்க, அதை அளந்து கொள்ளுங்கள், வெளிப்புற மனிதனை அல்ல. உங்களுடைய சரீரத்துல ஏதோ ஒரு சின்ன குறை வந்து விட்டால் எந்த அளவுக்கு அப்படியே பதறோம், பதறோமா இல்லையா? ஒரு நரமுடி வந்துருச்சு, ஐயோ என்ன நரமுடி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு, அதை என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் அப்படித்தான் நான் இருந்தேன். என்னடா அது ரெண்டு நரமுடி வந்துருச்சுன்னு அதை தேடி போய் சில சமயம் என் பிள்ளை கூட கட் பண்ணியிருக்கேன். என்னப்பா நரமுடி இருக்கு, இந்தாங்க கட் பண்ணி விட்டுறேன். இப்ப நரமுடியா தான் இருக்கு, எப்படி கட் பண்றதுன்னு தெரியல. ஒரு சின்ன நரமுடி வந்து விட்டால் பதற ஆரம்பிக்கிறார்கள். உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த பதற்றம் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து அதைத்தான் சுட்டி காமிச்சார். குருடனான பரிசேயனே, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? வெளியே பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால நரமுடி வந்தா கவலைப்படாதீங்க, அதை பத்தி நான் பேசல. இங்க நல்லா வந்து குளிங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, நல்லா மேக்கப் பண்ணுங்க, நான் அதை பத்தி இங்கு பேச வரவில்லை. ஆனா உள்ளான மனிதன்ல ஒரு சின்ன குறை வந்தால் கூட அதை பற்றி கவலையற்று இருப்போமானால் வேதம் நம்மை பார்த்து என்ன சொல்லுகுதுன்னா, குருடன் என்று சொல்லுகிறது, பார்வையற்றவன் என்று சொல்லுகிறது. நிறைய பேருக்கு வெயில்ல போய் கருத்துட்டா மனசு பரிதாபப்படு, ஐயோ போயிருச்சுப்பா கொஞ்சம் லைட்டா கருப்பாயிட்டேன். ஒரு சின்ன ஒரு பிம்பிள்ஸ் வந்து விட்டா வீட்டுல உட்காந்து பொம்பளை பிள்ளைய அழுதுகிட்டு இருக்கிறாங்க, குய்யோ முறையோன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா பாடத்துல ஏதாவது பெயில் ஆயிட்டியா? அதெல்லாம் கிடையாது, எல்லா பாடத்துலயும் பெயில் தான் நானு. அடப்பாவமே, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், என்ன பண்றது இல்ல, அதை தவிர எல்லாரும் குருடனான பரிசேயர்கள். சோ நம்மளுடைய சபை எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் உட்புறத்தை நோக்கி இருக்க வேண்டும். இன்னும் ஒரே வார்த்தையில சொல்ல போனா அனித்தியமானவைகளை நோக்கி அல்ல, நித்தியமானவைகளை நோக்கி இருக்கட்டும். உள்ளான மனிதன் என்று சொல்லும் பொழுது அது எப்படிப்பட்டது? நித்தியம். நமக்கு பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், அழகு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், நல்லது, it's good. ஆனா அது நித்தியம் அல்ல, அனித்தியம். ஒருவேளை அதுல ஏதாவது உங்களுக்கு குறைவு இருந்தால் don't worry about it. அன்றாட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சில நியாயமான நன்மைகள் கூட கிடைக்காவிட்டால் கூட don't worry about it. அது நித்தியமா அனித்தியமான்னு மட்டும் பாருங்க. கல்யாணம் ஆகலையா, குழந்தைகள் பிறக்கவில்லையா, அல்லது ஏதாவது ஒரு சின்ன வியாதி கடைசி வரைக்கும் இருக்கிறதா, நித்தியமா அனித்தியமான்னு மட்டும் கேள்வி கேளுங்க. இது நித்தியமா அனித்தியமா? தென்காசியிலிருந்து நேற்று செய்தி கேட்டீங்கன்னா, ஒரு பஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு தனியார் பேருந்து ஒரு லாரியில மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆகிற அந்த ஸ்டாப்புக்கு ரெண்டு நிமிஷம் தள்ளி போயிருந்தா அந்த ஆக்சிடென்ட்ல ஒரு பெண், அவளுடைய குழந்தை, அவங்க அந்த ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தள்ளி போயிருந்தா அவங்க இறங்கியிருப்பாங்க. அவங்க ஸ்டாப், அதான் அந்த ஸ்டாப்பு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் முன்னாடி தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த பெண் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் ஐந்து மாத கருவில் இருக்கும் பொழுது கொரோனாவில் அவங்க கணவன் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறக்குது. வைராக்கியமா இந்த குழந்தைய நான் எப்படியாவது வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு நாலு வயசு என்னமோ, கடைசியில இந்த ஆக்சிடென்ட்ல ரெண்டு பேருமே மரித்து போறாங்க. ஃபர்ஸ்ட் கணவன் மரித்தார், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை, அடுத்து இந்த பெண். அந்த பஸ்ல வேற யாரும் சாகல, அப்புறம் ஒரு பாட்டியம்மா மட்டும் இறந்தாங்க, அவ்வளவுதான். இதை பார்க்கும் பொழுது என்னடா வாழ்க்கை என்று நினைக்க தோன்றுகிறது. என்ன அவங்கெல்லாம் என்ன வாழ்க்கை? நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் இந்த கேள்வியை கேளுங்க. உங்க வாழ்க்கையில நிறைவேறாமல் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அது நித்தியமா அனித்தியமான்னு கேளுங்க. இதுதான் நாம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி. நித்தியமானவைகளுக்குரியது என்னில் இல்லாவிட்டால் வருத்தப்படுங்க, அழுங்க, துக்கப்படுங்க, போராடுங்க. அனித்தியமானவைகள் ஏதோ ஒன்று உங்ககிட்ட இல்லைன்னா தயவு செய்து அதை பற்றி நீங்க என்ன செய்யவே கூடாது. துளி அளவு கூட கவலை உங்களுக்கு இருக்கவே கூடாது. அது அவமானம், கர்த்தருக்கே அவமானம். நீங்க தேவனை அவமானப்படுத்துகிறீர்கள். துளி அளவு கூட அதை பத்தி என்ன பண்ணாதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னுடைய ஜீவனை நான் அருமையாக எண்ணேன் என்று சொல். ஏன்னா அது நித்தியம் அல்ல. நீங்க இந்த உலகத்துல என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ, நிறைய பேருக்கு நீட்டு கிடைக்கலன்னு அழுகை, ஒரு வருத்தம் இருக்கிறது. ஆனால் அந்த வருத்தம் என்பது உடனடியா காணாம போயிடணும். உங்களுக்கு நினைச்சது பிடிச்சது கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய உயிரை விட பெரிய அளவுல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. Think about it. அனித்தியமானவைகளுக்காக நீங்கள் என்றைக்குமே கவலைப்படாதீங்க. நித்தியமானவைகளுக்காக நீங்கள் துக்கப்பட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா அப்படி நம்ம கவலைப்பட்டோம்னா குருடனானவன் பரிசேயனே என்று ஆண்டவர் பேசுகிறார். நம்முடைய சபை அந்த உள்ளான மனிதனை நோக்கி இருக்கட்டும். சரிங்களா? சோ கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாம். ஜெபித்து இந்த கூட்டத்தை நாம் நிறைவு செய்வோம்.